லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya வந்து பவித்ராட்டா சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆனால் கூட எனக்கு வந்து சந்தோஷம் தான். ஏன்னா முத்துக்குமரன் வந்து இந்த கேமில் ஒரு மரியாதையை வந்து சம்பாரிச்சிருக்காரு, நானுமே அவர் மேலே வந்து ஒரு மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் எதில் எனக்கு முரண்பாடாக இருக்குது அப்படின்னா, அவர் மற்றவங்க கான்ஃபிடன்ஸை உடச்சி அவர் வந்து மேலே வர பார்ப்பார், அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது மாதிரி மற்றவங்க மேலே குற்றம் சாட்டிட்டு தான் மேலே தன்னுடைய குற்றத்தை வந்து மறைச்சிடுவார். இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து முரண்பாடு இல்லை. மற்றபடி முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னர் ஆனால் எனக்கு வந்து சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஆர்மி அப்படின்னு சொல்லி இந்த குரூப்பெல்லாம் இருக்குல்ல, அந்த குரூப்பில் போட்டு விட்றாங்க. பார்த்தீங்களா Soundharya வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க உடன்பாடு இல்லைன்னு சொன்னாங்களா, அதை வந்து போடாமல் இந்த மாதிரி Soundharyaவே சொல்லிட்டாங்க, முத்துக்குமரன் வந்து ஒரு மரியாதையை சம்பாரிச்சிருக்காரு அப்படிங்கிறத Soundharyaவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படின்னா, இதான் Soundharya. Soundharyaவுக்கு வந்து ஒரு தங்கமான மனசு இருக்குது. ஆனால் இதே கண்ணியன் வந்து Soundharya பற்றி என்ன சொல்லுவான் அப்படின்னா, Soundharya பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குது, Soundharya எதுவுமே பண்ணாமல் அப்படி அசால்ட்டாக சில விஷயங்களை பண்ணிட்டு உள்ளே வந்துட்டாங்க, Soundharya வந்து ஒரு முக்கியமான இடத்துல அவங்க பாயிண்டே கொடுக்க மாட்டாங்க, இந்த வீட்டில் Soundharyaவுக்கு பதிலாக வந்து சாச்சனா இருந்திருக்கலாம். ஏன்னா சாச்சனா வந்து தப்பு பண்ணும், அப்புறம் திருப்பி வந்து அதை கற்றுக்கும், தப்பு பண்ணும், விளையாடும். ஆனால் Soundharya வந்து ஒரு தப்பு பண்ணுவாங்க, ரிசர்வ் மோடுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் லைட் லைட்டாக வெளியே வந்துடுவாங்க. அவங்க வந்து அதில் வந்து அப்படியே அதில் நழுவி நழுவி போயிட்டே இருக்காங்க. அவங்க வந்து இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லை அப்படி தான் அவன் வந்து சொல்லுவான். ஆனால் Soundharya மட்டும்தான் தன்னுடைய கருத்தை வந்து ஒரு இதாக இல்லாமல் நேர்மையாக வந்து வைப்பாங்க. இப்போ என்னென்னா டைட்டில் வின்னர் ஓப்பனாக சொல்லிடலாமே, முத்துக்குமரனா Soundharya வந்தால் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது Soundharya என்ன பண்ணுறாங்க, இவ டைட்டில் வின்னராக கூட ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கண்ணியம் பையன் தான் Soundharya பற்றி நேட்டிவாக பேசுகிறது. அதே மாதிரி இந்த கண்ணியனுடைய பிஆர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன்லாம் இருக்கான், அவன்லாம் வந்து ராசி பலன் Soundharyaவுக்கு வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி Soundharya வந்து நேட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து Soundharya பேசுகிறாங்களே, அதான் Soundharyaவோட உண்மையான குணம் என்னென்னா இதுதான். கேமில் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணுறோம், அதில் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு இவன் மேலே தப்பு இப்படி தான் சொல்லுவாங்க ஒழிஞ்சு ஒரு வன்மம் வச்சு சொல்ல மாட்டாங்க. முத்துப்பைய தான் ஒரு வன்மம் மாதிரி அவன் டைட்டில் வின்னர் ஆனால் கூட இது வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. சவுண்டு ஏற்றுக்கிறேங்கிறாங்க, ஆனால் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.